ஹதீஸ் 200. ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் கூறினார்கள். இரண்டில் ஒன்றை பார்த்து விட்டேன், மற்றொன்றை எதிர்பார்த்திருக்கிறேன். எங்களிடம் முதல் செய்தியாக பின்வருமாறு கூறினார்கள். நிச்சயமாக அமானிதம் சில மனிதர்களின் இதயங்களில் அடிப்பாகத்தில் இறங்கியது. பின்பு குர்ஆனை அவன் இறக்கினான். குர்ஆனிலிருந்தும் அவர்கள் அறிந்தார்கள், நபி வழியிலிருந்தும் அவர்கள் அறிந்தார்கள். பின்பு இரண்டாவது செய்தியாக அமானிதம் உயர்த்தப்படுவது பற்றி கூறினார்கள். ஒரு மனிதர் தூங்குவார், அப்போது அவரின் இதயத்திலிருந்து அமானிதம் கைப்பற்றப்படும். அதன் அடையாளத்தை சிறு புள்ளி போல் காண்பார். மீண்டும் தூங்குவார், அவரின் இதயத்திலிருந்து அமானிதம் கைப்பற்றப்படும். அதன் அடையாளத்தை கொப்பளம் போல் காண்பார். உன் காலில் நெருப்பு கங்கை நீ உருட்டிவிட்டு அது கொப்பளித்து அதை வீங்கியதாக காண்பாய். ஆனால் அதில் ஒன்றும் இருக்காது. அது போலவே அமானிதமும் ஆகிவிடும். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொடி கல்லை எடுத்து தன் காலின் மீது உருட்டி விட்டார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் ஒருவருக்கொருவர் சத்திய பிரமாணம் செய்து கொள்வார்கள். அவர்களில் எவரும் தன் அமானிதத்தை நிறைவேற்ற முன்வரமாட்டார். இறுதியில் இன்னாரின் கூட்டத்தாரில் ஒருவர் நம்பிக்கையாளராக உள்ளார் என்று கூறப்படும். மேலும் ஒரு மனிதரை அவர் பெரிய வீரர், பெரிய புத்திசாலி, பெரிய அறிவாளி என்று கூறப்படும். ஆனால் அவரின் உள்ளத்தில் கடுகளவும் ஈமான் இருக்காது என்று கூறினார்கள். இதை கூறிய ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். எனக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் உங்களில் எவரிடமும் நான் பிரமாணம் செய்து கொள்வேன். அவர் முஸ்லிமாக இருந்தால் அவரது மார்க்கம் அவரை என்னிடம் திருப்பும். அவர் யூதராகவோ கிறிஸ்துவராகவோ இருந்தால் என்னிடம் அவரின் அதிகாரி திரும்புவார். இன்றோ இன்னார் இன்னாரை தவிர உங்களில் எவரிடமும் அமானிதம் பாதுகாப்பு தன்மை இல்லாது போனதால் பிரமாணம் எடுத்துக் கொள்ள மாட்டேன். புகாரி 6497, முஸ்லிம் 143.